வணக்கம் நண்பர்களே, welcome to Kittu Mami channel. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் புலாவ். ஒரு பவுல் அரிசி எடுத்துக்கோங்க. அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஊற வச்சுக்கோங்க. 3 வெங்காயம் எடுத்து இது போல் நீட் நீட்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பிறகு 2 தக்காளி எடுத்து அதை குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்து நீட் நீட்டாக கீனி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பீன்ஸை இது மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. 2 கேரட்டையும் அதே போல் அரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க.
தாளிப்புக்கு பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், சோம்பு, 3 ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த தாளிப்பு பொருட்களெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டுன்னு கூட பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு புலாவும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூடவே நறுக்கி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துக்கோங்க. அது கூட நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட நறுக்கிய பீன்ஸு சேர்த்துக்கோங்க. கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுன்னு அரிசி எந்த பவுலில் அளந்தோமோ அந்த பவுலில் ஒரு பவுல் தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்த பாலை 1.5 பவுல் பால் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு கொதி வரட்டும்னு நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே மூடி போட்டு 2 விசில் வரட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். விசில் அடங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அடியே பிடிக்காத தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சொன்னது போல் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் தர பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. Thank you to all.